ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி முதல் அடைமழை பொறுத்தவரை தீவிரமாக வாய்ப்புகள் இருக்கு. எந்தெந்த மாவட்டத்தில் இந்த கனமழையினுடைய தீவிரம் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. எந்தெந்த தேதிகள் மற்றும் எந்தெந்த நாட்கள்ல மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். நண்பர்களே, கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மழை பொழிவு சில மாவட்டத்துல இரவு நேரங்கள்ல பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி சில மாவட்டத்துல மாலை நேரங்களுக்கு பிறகு நம்ம எதிர்பார்க்க முடியும். இனி வரும் நாட்களில் மாலை மற்றும் இரவு நேரத்தில் மழை வாய்ப்புகள் அதிகரிக்குமா? அப்படி அதிகரித்தால் எந்த மாவட்டத்தில் பதிவாகும் அப்படிங்கிற மிக தெளிவான மற்றும் முழுமையான வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. ஆகவே நண்பர்கள், உறவினர்கள் எல்லாருக்கும் தெரியப்படுத்தி ஷேர் பண்ணுங்க. நீங்களும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழகம் முழுவதுமாக வரக்கூடிய நாட்களிலும் பரவலாக மிதமான மழை பொறுத்தவரை அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நமக்கு மழையே பெய்யாம போயிடுமா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்குறீங்க. ஒரு மூன்று நாட்கள் நல்ல ஒரு மழை கிடைக்கிறது, அதுக்கப்புறம் சரியான மழை பொழிவே இல்லாம போயிடுது. மீண்டுமாக கனமழை வந்து வருமா அப்படின்னு பலரும் கேட்டு கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறோம். ஆனால் அந்த மழை பொழிவு எந்த அளவுக்கு இருக்கும்? ஒரு சாரல் மழையாகவா அல்லது மிதமான மழையா, கனமழையா, அதி கனமழையா என்று பலரும் கேட்டிருக்கீங்க. ஆனா இது எல்லாமே இருக்கு. ஒவ்வொரு மாவட்டங்களிலும் மழை பொறுத்த வரைக்கும் வித்தியாசப்படுகிறது. அதனாலதான் நம்ம முழுமையான வானிலை அறிக்கை கேளுங்க அப்படிங்கிறத நம்ம சொல்றோம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள்ல மட்டும் விட்டு விட்டு கனமழை தொடர வாய்ப்பு இருக்கு. நீலகிரி மாவட்டம் ஆகட்டும், கோயம்புத்தூர் ஆகட்டும், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி போன்ற மலை பகுதிகளை நிறைய இடங்கள்ல கனமழை விடாமல் வந்து பதிவாக வாய்ப்பு. ஏன்னா கேரள மாநிலங்கள்ல தென்மேற்கு பருவமழையினுடைய தீவிரம் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதுனால மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகளில் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் அதிகரிக்கும். மலைப்பகுதிகள் முழுவதுமாக கனமழை கடுமையாக கொட்டி தீர்க்கும். மற்ற இடங்கள்ல மிதமானதுலேருந்து கனமழையாக இருக்கும். குற்றாலம் போன்ற அருவிகள்ல அவ்வப்போது சில நேரங்கள் சீரான ஒரு நிலைமை இருந்தாலும் சட்டென்று வெள்ளப்பெருக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பும் ரொம்பவே அதிகமாக இருக்கு. அதனால இந்த இது போல் அந்த அருவிகள் மற்றும் குளங்கள், ஆறுகள் போன்ற இடங்களுக்கு போகாதீங்க. ஏன்னா மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய பகுதிகள் முழுவதுமாகவே நல்ல ஒரு தீவிர மழை பொழிவு அப்படிங்கிறது கிடைச்சிக்கிட்டு இருக்கு. வரும் நாட்களிலும் கனமழை வெளுத்து வாங்கும். தமிழகத்தில் வருகிற ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி முதல் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை பெரும்பாலான மாவட்டத்தில் பரவலாக மிதமான மழை மற்றும் கனமழையாக பார்க்க முடியும். ஏன்னா ஒரே நேரத்தில் நிறைய இடங்கள்ல மழை வருமானு கேட்குறீங்க. அப்போனா நீங்கள் இந்த இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி ஒன்பது தேதிகள் தான் ஒரே நேரங்களில் நிறைய மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்கிறதை நீங்கள் பார்க்க முடியும். அப்போ இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் வானிலை அப்போ மழை பெய்யாதா அப்படின்னா இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் மழை இருக்கு. ஆனால் பகுதியாக ஒதுக்கி தான் நமக்கு மழை இருக்கும். ஒரே நேரத்தில் பல மாவட்டங்களில் மழை பெய்யாது. உதாரணமாக இன்றைக்கு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பெரும்பாலான மாவட்டத்தில் காலை முதல் மாலை வரைக்கும் வானம் மேகமூட்டமாக இருக்கும். இரவுல லேசான சாரல் மழை, மிதமான மழையாக இருக்கும்.
அதாவது ஒரே நேரங்களில் எல்லா பகுதிகளுக்கும் கனமழை தீவிரம் இருக்காது. அதுக்காக தான் நம்ம சொல்லியிருந்தோம், மேற்கு தொடர்ச்சியில மட்டும் நல்ல ஒரு மழை பொழிவு தீவிரமா எதிர்பாருங்க மலை பகுதிகளில். மற்ற மாவட்டங்கள் எல்லாம் இரவு நேரத்துல மழைக்கு வாய்ப்பு இருக்கு. உதாரணமா இப்ப சென்னை போன்ற பகுதிகள்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா இரவு நள்ளிரவில் பகுதியாக மிதமான மழை பொறுத்த வரைக்கும் பதிவாகி ஓய்வு கொடுக்கும். வட தமிழகத்தில் அநேக இடங்களில் பரவலாக கனமழை பொறுத்தவரை சில இடத்துல பதிவாகும், சில பகுதிகளில் மிதமான மழையும் எதிர்பார்க்கலாம். அப்போ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சியில இன்றைய வானிலை பொறுத்த வரைக்கும் வானம் ஓரளவு மேகமூட்டம், பகுதியாக லேசான மழை, மிதமான மழை கிடைக்கும். இந்த பகுதிகளுக்கு ஜூலை இருபத்தி ஆறாம் தேதிக்கு அப்புறம் மிதமானதிலிருந்து கனமழை சற்று அதனுடைய மழையினுடைய தீவிரம் கணிசமா அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதுக்கப்புறம் வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை மற்றும் திருவண்ணாமலையில் வானம் ஓரளவு மேகமூட்டம் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு கணிசமாக வானிலையில் சற்று தீவிரமடைந்து ஓரளவுக்கு கனமழை பகுதியாவது பதிவாகும். உள் மாவட்டத்துல பகுதியாகவாது மே கனமழை பொறுத்தவரை காத்திருக்கு. ஆனால் பெரும்பாலும் வந்து லேசானதுலேருந்து மிதமான மழையே அநேக இடங்கள்ல பதிவாகும். இப்போ நமக்கு மழை நேரங்களில் சில மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. இரவு நள்ளிரவுல நமக்கு மழை வாய்ப்புகள் உள் மாவட்டங்கள், கடலோர பகுதிகளில் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போ வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அநேக பகுதிகளில் பரவலாக விட்டு விட்டு மிதமான மழையும் ஏதேனும் சில இடத்துல மட்டும் கனமழை அப்படிங்கிறது பதிவாகக்கூடும். அதுதான் நம்ம வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு பகுதிகள் நம்ம பார்க்கணும். ஒன்று வட தமிழக கடலோர பகுதி, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா வட தமிழக உள் மாவட்டங்கள். இந்த இரண்டு பகுதிகளிலும் பரவலாக கனமழை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து விட்டு விட்டு தீவிரமாக வாய்ப்புள்ளது. காலை முதல் மாலை நேரங்கள் வரைக்கும் பெரிதளவில் மழை தீவிரம் எதிர்பார்க்க மாட்டோம். அடுத்ததாக டெல்டா மற்றும் தென் மாவட்டத்தில் மழை வாய்ப்புகள் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க. டெல்டா மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் தஞ்சை, நாகை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்களில் பகுதியாக மிதமான மழை வரைக்கும் பதிவாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டெல்டா மாவட்டங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மாவட்டம் முழுவதுமாகவே கனமழை அப்படிங்கிறது எதிர்பார்க்க முடியாது. பகுதியாக தான் நமக்கு டெல்டா மாவட்டத்தில் லேசான மழை, மிதமான மழை, அவ்வளவுதாங்க. அதற்கு மேலே நமக்கு மழை பொழிவு பொறுத்த வரைக்கும் டெல்டா மாவட்டத்தில் பதிவாகாது. அதிகபட்சமே ஒரு லேசான சாரல் மழை, மிதமான மழையாக மட்டும்தான் டெல்டாவில் காணப்படும். அதிலும் அடுத்து வரும் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் பகுதியாக கனமழை கிடைக்கும். உதாரணமாக திருநெல்வேலியினுடைய மேற்கு பகுதி, ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், சேரன் மகாதேவி உள்ளிட்ட பகுதிகள், நாலுமுக்கு, காக்காட்சி இது போன்ற இடங்கள் தென் மாவட்டத்தில் பகுதியாக கனமழை கிடைக்கும். அதே மாதிரி விருதுநகர் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையத்தில் பகுதியாக கனமழை கிடைக்கும். திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி கொடைக்கானல் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பகுதியாக கனமழை கிடைக்கும். இப்படிப்பட்ட இடங்கள்ல ஆங்காங்கே விட்டு விட்டு பகுதி பகுதியாக தான் நமக்கு கனமழை பதிவாகும். மற்றபடி பெரும்பாலும் லேசான மழை, மிதமான மழை மட்டும்தான். தூத்துக்குடி, ராமநாதபுரம், சிவகங்கை இது போன்ற மாவட்டங்களில் பரவலாக மிதமான மழை மட்டுமே ஒரு சில இடத்துல பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் அநேக இடங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருந்தாலும் பகுதியாக மழை ஒதுக்கி மிதமான மழையாக பதிவாகக்கூடும்.
அதே போல் நமக்கு வந்து மழை பொழிவுகள், புயல் சின்னங்கள் ஏதாவது வர வாய்ப்பு இருக்கா நிறைய பேர் கேட்குறீங்க. ஏற்கனவே நம்ம சொல்லியிருந்தோம், ஒரிசாவிற்கு அருகே ஒரு காற்று சுழற்சி, அதாவது ஒரு காற்று சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்கிறது அப்படின்னு நம்ம ஏற்கனவே நம்ம நேற்றைய தினங்கள்ல அதை குறித்து நம்ம பார்த்தோம். ஏன்னா ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி பொறுத்த வரைக்கும் நிலவி கொண்டிருக்க அந்த பகுதிகளில், இதனால ஒரிசா பகுதிகளில் நல்ல மழை பொழிவுங்க, அதி கனமழை. ஒரிசா, ராஜஸ்தான் போன்ற மாநிலங்கள், சத்தீஸ்கர், மத்திய பிரதேஷ், மகாராஷ்டிரா, அஸ்ஸாம், மேற்கு வங்கம் இது போன்ற நிறைய மாநிலங்கள்ல அதி கனமழை பொறுத்த வரைக்கும் பதிவாகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டில் ஓரளவுக்கு மிதமானதுலேருந்து கனமழை வரைக்கும் நம்ம எதிர்பார்த்தாலும் மற்ற மாவட்டங்களில் தமிழ்நாட்டை ஒப்பிடும்போது அதிக அளவில் மழை பொழிவு பொறுத்தவரை நிச்சயமாக பதிவாகும். இந்த தென்மேற்கு பருவமழை செப்டம்பர் மாதம் வரைக்கும் தொடர்ந்து நீடித்திருக்க போகிறது. அப்போ நிறைய மாவட்டங்கள், நிறைய பகுதிகளில் கனமழையாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். பெய்யாத பகுதிகள், மழை இதுவரைக்கும் சரிவர பெய்யாத பகுதிகளிலும் கனமழை தொடர்ந்து பதிவாகும். எந்தெந்த நாட்களில் மழை தீவிரம் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவுபடுத்தி சொல்லிட்டோம். தேதிகள் முதற்கொண்டு நம்ம சொல்லியிருந்தோம். இருபத்தி ஆறுலேருந்து இருபத்தி ஒன்பது வரைக்கும் தேதிகள் முதற்கொண்டு நம்ம வந்து சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக அந்தந்த தேதிகளில் பரவலாக மிதமான மழை அதிகரிக்கும். கர்நாடகாவினுடைய கடலோர பகுதிகளில் பெய்து வரக்கூடிய தொடர் கனமழை காரணமாக கிருஷ்ணசாகர் மற்றும் கபினி அணை போன்ற அணைகளில் நிறைய இடங்களில் நீர் வரத்தை பொறுத்த வரைக்கும் அதிகரிச்சிருக்கு. ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய அணைகள் முழு கொள்ளளவை எட்டியிருக்கு அப்படிங்கிறதுனால தமிழகத்திற்கு திறந்து விடப்படும். அப்போது மேட்டூர் அணை ஏற்கனவே முழு கொள்ளளவை எட்டியாச்சு. அப்போது திறக்கப்படக்கூடிய ஒட்டுமொத்த தண்ணீரும் டெல்டா பாசனத்திற்காக அனுப்பப்படும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு அதிக அளவில் நீர் திறப்புங்கிறது இருக்கிறதுனால காவிரி கரையோர மக்கள் கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. ஏன்னா நீங்கள் தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் இந்த ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் வரைக்கும் எந்த ஒரு புயல் சின்னமோ அல்லது தாழ்வு பகுதியோ நேரடியாக கரை கடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்காது. காரணம் தென்மேற்கு பருவமழை, கடற்காற்று பொறுத்தவரை நமக்கு நேரடியாக வீசலை அப்படிங்கிறது தெரியும். இதனாலேயே நமக்கு வந்து எந்த ஒரு தாழ்வு பகுதிகள் ஜூலை ஆகஸ்ட்ல உருவானாலும் தமிழ்நாட்டில் கரை கடக்காதுங்க. நண்பர்களே, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.